Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்க சோப்பு என்னென்னு கண்டுபிடிக்க முடியுமா? ஆமாங்க, நீங்கள் நிறைய வெள்ளை சோப்பு தான் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து pure goat milk soap. Coconut ஆயிலில் இந்த கோட் மில்க்கை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் ரெடி பண்ணுற இந்த சோப்பு 45 டேஸ் க்யூரிங் பீரியடை வச்சு தான் இதை நம்ம கொடுப்போம். ஸோ இது வந்து ஒரு ரெகுலர் கஸ்டமர் மந்த்லி மந்த்லி compulsory ஒரு 5 to 6 soap அவங்க கண்டினியூ வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக எப்போவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டே இருப்போம். ஸோ அந்த கஸ்டமருக்காக ரெடி பண்ண இந்த ஆட்டுப்பால் சோப்பு டிஸ்பேட்ச் பண்ணுறதுக்காக ரெடியாக வச்சுருக்கேன். இந்த சோப்பு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம ஃபேஸில் நல்ல க்ளோ அண்ட் ஷைன் கிடைக்கும். இந்த சோப்பு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்களுடைய சருமம் வந்து அந்தளவுக்கு மிருதுவாக இருக்கும். ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கிறதுனால இதை குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா DM பண்ணுங்கள்.